ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
உங்கள் ramyoga மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஏன்டா இவ்வளவு நாள் வீடியோவே போட மாட்டேங்க? நிறைய பேர் என்கிட்ட வந்து அக்கா ஏன் முன்ன மாதிரிலாம் நீங்க வீடியோவே போட மாட்டீங்க, முன்னெல்லாம் அப்படி வீடியோ போடுவீங்க, இப்ப ஏன் போடவே மாட்டீங்க அப்படின்னு.
இங்க பாருங்க, ஃப்ளவர் இப்பதான் வாங்கிட்டு வந்தேன்.
வர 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 வர
வர வர வர வர போட்டு முடிச்சுக்கிட்டே கொரியர் போட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
உங்களுக்கு ஃப்ளவர் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, ஓகேவா? இப்ப பண்ணாதீங்க அம்முக்குட்டீஸ், வேணாம், நாங்க கஸ்டமர்லாம் முடிச்சுக்கிறோம், அப்புறம் பண்ணுங்க. ஓகே அம்முக்குட்டீஸ், நிறைய பேர் எங்களை நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க நம்மளோட பிசினஸ் மஹி கலெக்ஷனுக்காக.
இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து, ஆமா ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, இவ்வளோ சப்போர்ட்டு.
இல்ல எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
இதுவும் நான் எதிர்பார்க்கலாம், கட் ஆயிடுச்சு.
ஓகே அம்முக்குட்டீஸ், நிறைய சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வீடியோ தான் இது. வந்து நாங்க போடவே டிலீட் ஆயிடுச்சுன்னு நினைச்சு அழுதுகிட்டு இருந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கே தெரியல. சரி அதையே போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருக்கோம். என்ன வீடியோ அப்படின்னா, நாங்க வந்து சென்னைக்கு போயிருந்தோம் இல்லையா, அப்ப வந்து இவங்களோட ஃபேமிலி, அதாச்சும் வந்து ஆச்சி, இவங்க தாய் மாமா, எனக்கு எனக்கு அப்பா, எங்க ஆச்சி, எங்க சின்னத்தை எல்லாத்தையும் நாங்க மீட் பண்ணோம்.
சித்தி சித்தப்பா மாமா அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணவே இல்லை, மறந்துட்டோம் சுத்தமாக.
போய் அது சர்ப்ரைஸா மீட் பண்ணோம். யாருக்குமே தெரியாது அவர் அங்க வர்றது யாருக்குமே. ஆஹ்
அந்த வீடியோ இது ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம புது சேனலை புதுசாக யாரும் பார்க்குறதா
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் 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 பண்ணிக்கோங்க.
அப்படியே பெல் ஐக்கனே வாங்க போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள.
ஆரம்பிக்கலாங்களா?
சரி போ அப்படியே. என்ன தம்பி ஐபோன்லாம் வச்சிருக்கேன், எங்க லாட்டரி வந்துச்சு?
தெரியாதா உனக்கு? நான் எம்பிஎல்ல ரம்மி விளாண்டு புதுசாக ஒரு ஃபோன் வாங்கிட்டேன்.
எப்படா சீரியஸாவா?
உண்மையில தான் எம்பிஎல்ங்கிறது ஒரு இந்தியாவோட கேமிங் சேஃபான கேமிங் ஆப் வந்து. இதில் வந்து நம்ம ஃப்ரீயாகவே விளையாடலாம். இதில் வந்து ரியல் பிளேயர்ஸ் அப் டு ரெண்டு கோடி வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மட்டும் இல்லைனே, இதில் நிறைய பேர் அற்புதமான சாதனையெல்லாம் படைச்சிருக்காங்க தெரியுமா? இப்போ நான் வந்து லீடர் போர்டில் ஃபஸ்ட்டு வர்றதுக்காக போல் ரம்மி, ரம்மி இன் வேரியஸு, அடுத்து வந்து டிஎல்எஸ் ரம்மி, பாயிண்ட் ரம்மி, இந்த மட்டும் நிறையா ரம்மி விளாண்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ நான்.
எப்படா ஆச்சரியப்படுத்துற இவ்வளவு அளவுக்கு? எப்படா அந்த கேம்லாம் விளாட்ற? எம்பிஎல்னா எனக்கு அதை பத்தி சொல்லி கொடுறான்.
கண்டிப்பாக உனக்கு சொல்லியிருக்காம என்ன பண்ண போகிறேன்? சரி, வந்து பதிமூணு கார்டு கேமு. இதில் வந்து மூணுலேருந்து அஞ்சு பிளேயர் இருப்பானுங்க. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, இவங்க எல்லாருக்கும் முன்னாடி நம்ம செட் சேர்த்து நம்ம வின் பண்ணணும். அதுதான் கேமு, அவ்வளோ.
ரொம்ப ஈஸியா இருக்கும் எம்பிஎல் கேம் வந்து. நானும் டவுன்லோட் பண்ணி நானும் விளாடுறேன்.
ஆமாங்க, எங்களை போல உண்மையான வீரர்கள் நிறைய எம்பிஎல் ரம்மியில் இருக்காங்க. நீங்களும் டவுன்லோட் பண்ணி விளையாடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. எங்களோட டிஸ்கிரிப்ஷன் லிங்கை தொட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா ஃப்ளாஷ் கோடு ஒன்று கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி ரெண்டு கோடி வச்சு ப்ரைஸ் வின் பண்ணலாம்.
எம்பிஎல் ரம்மியை வந்து நானும் டவுன்லோட் பண்ணி நான் விளாட போறேன். அதே மாதிரி நீங்களும் டவுன்லோட் பண்ணி நீங்களும் விளாடுங்க.
போகலாம்.
போலாம்.
வீடியோ எடுக்குவா?
நான் எடுக்கிறேன்.
நீ எடுக்கிறியா?
ஆ நான் யூடியூப்க்கு எடுக்கிறேன், நீ போட்டோ எடு. அப்படியே ஆ
ஆ எடுக்கலாமா? ம் போட்டோ எடுக்கிறேன். கரெக்டாக அழகா வைங்க கையை. இன்னும் கிட்ட வேணாம்.
ஆ கை தூக்கலாமா? அதில் வீடியோ எடுக்கிறேன்.
அவர் ஏற்கனவே சிரிச்ச மூஞ்சியாவே இருக்கார் போலயே. அவர் ஏற்கனவே சிரிச்ச மூஞ்சியாதான் இருக்காரு.
அசைனுக்கா அசைய மாட்டாரு.
எங்களுக்காக சிரிச்சு காமிங்கன்னு சொல்லுங்க. ஒரு தடவை எங்களோட சிரிங்க.
என்னைய பாக்குறாரு, என்னைய பாக்குறாரு.
உன்னைய பாக்குறாரா? அழகா இருக்கானா?
உட்காந்து அப்படி தூக்குவாங்க. ஆமா தானே?
பாப்பாக்கு கிடைக்கவே மாட்டேங்குது.
கீழே இருக்கு எல்லாம்.
ஓ, பாதத்துல இருக்கு.
நல்லா உட்கார் மகி.
திருப்பி திருப்பி வந்து
அசைக்காம வச்சுக்கோ மகி. டி நகர். ராமா ராமா, ஏ ராமா, உன்னை தானே கூப்பிடுறேன். செம்ம வெயில்.
அக்கா அக்காவோட
நீ போடு ராமா, அது வாங்கி கொடு. யோகேஷ் வாங்கி கொடுக்குறியாடா?
செத்து போயிடும், செத்து.
ஒண்ணும் இல்ல,
போடதான் மாட்டான், போடாதான் மாட்டான். வாங்குவோம் வா. இங்க வந்துருச்சு பாரு கடை, வா. கடைசியில் இங்கேயே கூட்டிக்கு வந்துட்டான் என்னைய.
ஆமா பாரு, உன் மகளுக்கு, உன் மருமகளுக்கு, உன் மருமகளுக்கு, உன் மகளுக்கெல்லாம் எடு, எல்லாம் எடு. தோடு பாப்பா.
ரெண்டு காது
அக்கா ஆ வாங்கக்கா.
பேண்டு.
நாங்க பாம்பு வாங்கிருக்கோம் வளர்க்கறதுக்கு. பள்ளி.
மூணு காட்டுறேன். இந்த மாதிரி வாங்குறியா?
அக்கா பயமுறுத்தி விடு. அக்கா பயப்படுற மாதிரி ஆக்ட் பண்ணுக்கா.
ஆ காட்டு, இங்க காட்டு.
வீடியோல காட்டு, இங்க அத்தை வீடியோ எடுக்கிறாங்க.
அவன் பயப்படுற மாதிரி இல்ல, ரொம்ப பயப்படுறான்.
இது ரொம்ப அப்படி வந்து சுவாரஸ்யம். ஆஹா, வீட்டுல
நல்லா தூங்கும் போது பண்ணணும்னு வச்சுக்கோங்க, செம்மையா தூக்கம் வரும்.
பள்ளி அவன் அங்கே இருக்கு. இது இல்ல.
முடியல வெயில். ராமா கடை போட்டியா?
கிளம்புமா?
வாங்க போலாம்.
இந்த அம்மா கூப்பிட்டு விடு, விடு, வீட்டுல அம்மா இது போடு, உள்ள போடு, உள்ள போடு.
மாமா வந்து பழம் வாங்க போறேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போறான். பழம் வாங்க போறாரு. பழக்கடையில நிப்பாட்டி இருக்காரு.
வெளியே போடவா? நான் என் தம்பி பார்த்துட்டேன். எங்க ஆட்சி மட்டும் தான் இப்போ இருக்க.
சர்ப்ரைஸ்.
மாமா கோயில் பட்டுல.
ஐயா
என்னாச்சு?
என்ன திரும்ப சொல்லாம?
நாங்கள் வந்து மூணு நாலு நாள் ஆச்சு.
அம்மா அப்பா அம்மா ஃபோன் போடுவோம். எங்க வந்து இருந்தீங்க?
நாங்கள் அக்கா வீட்டில் இருந்தோம். இங்கே இருந்தோம். ஆச்சுடா அப்பாத்தாவோட
பேசு பேசு. இன்னும் பேசலையா? கட் பண்ணிட்டு கூப்பிடு.
ஹலோ, எங்க இருக்கீங்க? ஆம்பளை ஆளு கண்டுபிடிச்சிட்டியா சித்தி? வீட்டுக்கு வாடி. இப்பதான் வந்தேன், உள்ள வந்து ஆச்சி டீ போட்டுக்கிருக்கு. ஆமா, கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான் உன்னையும் என் கிழவியும் சர்ப்ரைஸ் பண்ணலாம் பார்த்தா இவன் ஃபோன் அடிக்கிறான். சரி நான் பேசுறேன்னு சொன்னேன். வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா. கண்டுபிடிச்சிட்டேன் நான். அதனால குரலை வாய்ஸ் மாத்தி பேசுறேன், கண்டுபிடிச்சிட்டேன். சரி வா வா. எங்க இருக்க? முடிச்சுட்டு வா, வேலை இருந்துச்சா முடிச்சுட்டு வா. நான் இன்னைக்கு பூரா இங்கே ஏன் இருக்க நம்ம போவா? ரெண்டு நாள் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் இருக்கேன். எனக்கு வேலை அங்கிட்டு நிறைய கிடக்குது சித்தி. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இருந்து காலைல கிளம்புறேன். சரி சரி வா வா. சரி வா வா.
என்ன ஓடுற?
எதுக்கு அப்பத்தாடா ஏன்டா ஓடுற? அதை பார்க்க அப்படித்தானே இருக்கு. அப்பத்தா அதை பார்க்க அப்படித்தான் இருக்கும்.
அப்பத்தா.
சின்ன வயசுல இருந்து அது அப்படித்தான் இருக்கும்.
வரமாட்டேன்.
சம்தாய் தங்கச்சி தாண்டி.
வரமாட்டேன், கதவை சாத்துற.
அப்படியே மாவோட வந்தா என் புள்ள பதறிடாது.
ஏன் நானும் அதில் தானே கிடந்தேன்.
இருந்தாலும் இல்ல ஆத்தா சங்கடப்படுற பிள்ளைய பார்க்க கூடாது, எங்களுக்கு சங்கடமா இருக்கும்டா.
புரிஞ்சுக்கோ.
ஐயோ போயிட்டா. விளையாடு விளையாடு மகி, விளையாடு.
தாத்தா.